Hi hello friends, welcome to Vinu's Germany Days. இன்றைக்கி வந்து ரொம்ப நாள் கழிச்சுட்டு எங்கேனாச்சும் போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா climate கொஞ்சம் வந்து வெயிலாக இருக்கிறதுனால போகலான்னு பிளான் பண்ணோம். சடன் பிளான் தான். அதனால் லூட்விக்ஸ்பர்க் அப்படிங்கிற ப இடம் வந்து எங்களுக்கு இருந்து கொஞ்சம் பக்கமாக இருக்குது. ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸு ட்ரெயினில் போகணும். அங்கே ஒரு பேலஸ் இருக்குன்னு ரொம்ப நாளாக போகலாம் போகலான்னு பிளான் பண்ணிவிட்டு அது தவறிட்டே இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி அதை வந்து அக்காம்ப்ளிஷ் பண்ணியாச்சு. சூப்பராக இருந்துச்சுங்க, பயங்கரமாக இருந்துச்சு பேலஸு. நாங்கள் வந்து கைடு வந்து சூஸ் பண்ணிக்கிட்டோம், இங்கிலீஷ் கைடு. அவங்களும் சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. இப்போ நாங்கள் போயிட்டுருக்கிறது தான் வந்து குவீன்ஸ் யூஸ் பண்ண ஸ்டேர் கேஸுங்க. அதாவது அந்த பேலஸோட ராணிகள் வந்து இந்த இந்த ஸ்டேர் கேஸ் தான் வந்து யூஸ் பண்ணாங்களாம். ஸோ அது வந்து கைடு மூலிமா போனதுனால எங்களுக்கு அலோவ் பண்ணாங்க. நாங்கள் வந்து இவ்வளோ நாள் பனி மழைன்னு இருந்ததுனால எங்கேயுமே போகல. இன்றைக்கி வெளியில் போனது வந்து கொஞ்சம் ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருந்துச்சு. மறுபடியும் நாளைக்கு vlogல பார்க்கலாம். பாய்.